TubeTamil F M நேயர்களுக்கு இரவு வணக்கம். கருந்துளை பற்றிய இரகசியத்தை உலக புகழ்பெற்ற எவன் கொரிசன் டெலிஸ்கோப் கண்டுபிடித்திருக்கின்றது. வருகின்ற புதன்கிழமை உலகத்தின் ஆறு முக்கிய இடங்களில் உலக புகழ்பெற்ற விஞ்ஞானிகள் மாநாடுகளை நடத்துகின்றார்கள். உலகம் முழுவதற்கும் கருந்துளை என்றால் என்ன என்கின்ற ரகசியத்தையும் அதனுடைய புகைப்படத்தையும் காண்பிக்க இருக்கின்றார்கள். கருந்துளை என்பது பிரபஞ்ச வெளியிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒளி கீற்று போல காணப்படுகின்றது. ஆனால் அதற்கு அருகாமையில் போனால் எந்த ஒரு கிரகமும் உடனடியாக செயல் இழந்து போய்விடும். இந்த கருந்துளை என்பது மிக பெரிய ஈர்ப்பு சக்தி கொண்டதாக இருக்கின்றது. இதனுடைய வேகம் சாதாரணமாக ஒளியின் வேகத்தை விட இருபது மடங்கு அதிகம் இதற்கு உள்ளே என்று கூறப்படுகின்றது. ஆனாலும் தெளிவாக கூறப்பட்ட கருத்துக்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் ஆயிரத்தி எழுநூறில் இருந்து உலக விஞ்ஞானிகள் கருந்துளை என்றால் என்ன என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போராடி வருகின்றார்கள். இந்த கருந்துளைக்குள் ஒரு கிரகம் அகப்பட்டு விடுமாக இருந்தால் அல்லது சூரியன் அகப்பட்டு விடுமாக இருந்தால் அதனுடைய ஒளியே நின்று போய்விடும், அனைத்தையும் அதை ஈர்த்து இல்லாமலே செய்துவிடும். இத்தகைய நினைத்தாலே நெஞ்சை நடுங்க வைக்கின்ற என்ன என்று புரிய முடியாத இந்த கருந்துளை பற்றி பிளாக் ஹோல் விஞ்ஞானிகள் ஆறு கோணங்களில் புகைப்படம் பிடித்திருக்கின்றார்கள். இ ஹெச் டி என்று அழைக்கப்படுகின்ற பிரபலமான தொலை நோக்கி இந்த புகைப்படத்தை கச்சிதமாக பிடித்திருக்கின்றது. ஆகவே கருந்துளை என்றால் என்ன என்பது பற்றி இதுவரை காலமும் உலக விஞ்ஞானிகளிடையே நிலவி வந்த கருத்தில் முக்கியமான ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது என்றும் கூறுகின்றார்கள். இது தொடர்பாக முக்கியமான மாநாடு வரும் புதன்கிழமை நடைபெற இருக்கின்றது. கேஸ், பிளாஸ்மா போன்ற விடயங்கள் உள்ளே கொண்டதாக இந்த கருந்துளையினுடைய ஈர்ப்பு சக்தி காணப்படுகின்றது. கருந்துளை என்ன செய்யும், அதனுடைய செயற்பாடு என்ன என்பது குறித்து இதுவரை வந்த கருத்துக்களை எல்லாம் மாற்றியமைக்கின்ற முக்கியமான ஒரு மாநாட்டிற்காக வருகின்ற புதன்கிழமை உலகம் காத்திருக்கின்றது. அதுவரை நாமும் காத்திருப்போம். கருந்துளை என்றால் என்ன, அதனுடைய அதிசயம் என்ன, அதற்குள் ஒரு கிரகம் மாட்டுப்பட்டால் என்ன நடைபெறும், அது கடவுளா இல்லையா, அதனுடைய கருமை எல்லாமே ஒளி நின்று போய்விடுகின்ற அதனுடைய கருமையினுடைய பொருள் என்ன இவ்வாறு பல காரணங்கள் கூறப்பட்டு வருகின்றது அந்த கருஞ்சுழி பற்றி. அது பற்றி அறிவதற்கான முதலாவது அதிசயிக்கத்தக்க புகைப்படம் வெளிவரப்போகின்றது. இந்த புகைப்படம் இதுவரை உலகத்தில் வெளிவந்தது கிடையாது. அத்தகைய ஒரு அதிசயத்தை காண்பதற்காக உலகம் தயாராகி கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவில் உள்ள போயிங் நிறுவனம் புதிதாக ஓர் அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது. அந்த நிறுவனம் செய்து கொண்டிருக்கின்ற விமானத்தின் எண்ணிக்கையை குறைத்திருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இதுவரை காலமும் ஐம்பத்தி இரண்டு விமானங்களை செய்து வந்த அந்த நிறுவனம் இனி நாற்பத்தி இரண்டாக அளவை குறைக்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இதற்கு காரணம், உலக விமான நிறுவனங்கள் போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு மேக்ஸ் எட்டு ஒன்பது இரக விமானங்களை சரியாக திருத்தப்பட்டு விட்டது என்று கூறினாலும் கூட மக்கள் ஏற மாட்டார்கள். மக்கள் விமான சீட்டில் அந்த விமானம் என்று பார்த்ததும் பயணத்தை நிறுத்தி விடுவார்கள். விமான நிலையங்களிலிருந்து வெறுமாகத்தான் அந்த விமானங்கள் வெளியேற வேண்டி வரும் என்று விமான நிறுவனங்கள் கூறுகின்றன. இதன் காரணமாக உற்பத்தியினுடைய அளவு குறைக்கப்பட்டிருப்பதாக போயிங் நிறுவனம் கூறுகின்றது. அதே நேரம் இன்னொரு தீர்மானத்தையும் முன்வைத்திருக்கின்றது. போயிங் நிறுவனம் ஒரு நிபுணர் குழு ஒன்றை அமைக்கின்றது. அந்த நிபுணர்கள் குழு புதிய நிகழ்ச்சி திட்டத்தை எவ்வாறு செயற்படுத்துவது என்பதை உலக பைலட்களுக்கு வழங்கி கொண்டிருக்கும். அதேவேளை போயிங் நிறுவனமே விசேட ஏற்பாடு செய்து விமானிகளுக்கு இது குறித்த சிறப்பு பயிற்சியையும் வழங்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. போயிங் நிறுவனம் இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற இரண்டு விபத்துக்களுக்கு கொடுக்க வேண்டிய நஷ்ட ஈட்டை விட பலத்த நஷ்டத்தை சந்தித்திருப்பதை இந்த செய்தியின் மூலமாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இது TubeTamil காணொளி நேயர்களின் இரவு செய்தி. மீண்டும் இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுவது டென்மார்க்கில் இருந்து கி சேத்துரை. வணக்கம் உறவுகளே.